தமிழ் பிக் பாஸ்ல பணப்பெட்டியை தூக்குனவங்களாம் யாரு, அவங்க எவ்வளவு பணத்தை எடுத்துக்கிட்டு போனாங்கன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். பிக் பாஸ் சீசன் 1 மற்றும் சீசன் 2ல பணப்பெட்டி யாரும் எடுக்கல. பிக் பாஸ் சீசன் 3ல கவின் 94வது நாள் 5 லட்சம் பணப்பெட்டியோட பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேறினாரு. அவர் பணப்பெட்டி எடுத்த ஓரிரு நாட்கள் முன்னாடி ஒரு சீட்டு பண விவகாரத்துல கவின் அவர்களது அம்மாவும் பாட்டியும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. கவின் வெளியே வந்ததா அவங்கள ஜாமீன்ல எடுத்தாரு. பிக் பாஸ் சீசன் 4ல கேபி 102வது நாள் 5 லட்சம் பணப்பெட்டியோட வீட்டை விட்டு வெளியேறினாங்க. பிக் பாஸ் சீசன் 5ல சிபி 12 லட்சத்தோட 95வது நாள் வெளியேறினாரு. அந்த சீசன்ல பங்கேற்ற போது வறுமையில இருந்த தாமரை பணப்பெட்டி எடுக்கிறதா இருந்தா தான் எடுக்கலன்னு சொல்வாரு சிபி. அவங்க எடுக்கலன்னு சொன்ன உடனே தான் பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு போவாரு. பிக் பாஸ் அல்டிமேட்ல பணப்பெட்டிக்கு டாஸ்க்குகள் வச்சாங்க. இந்த டாஸ்க்குகளின் முடிவுல ஸ்ருதி பெரியசாமி 15 லட்சம் பணப்பெட்டியோட 62வது நாள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினாங்க. பிக் பாஸ் சீசன் 6ல 2 பணப்பெட்டிகள் வைக்கப்பட்டுச்சு. 3 லட்சம் பணப்பெட்டி வைத்த அடுத்த நொடியை எடுத்துக்கிட்டு 100வது நாள் எஸ்கேப் ஆனாரு கதிரவன். அடுபாவி, ஒரு வாரம் கண்டென்ட் ஒரு செகண்ட்ல முடிச்சிட்டேன்னு தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுல இரண்டாவது பணப்பெட்டி முதல் முறையா வைக்கப்பட்டுச்சு. அதான் அந்த சீசனோட டிக்கெட் ஃபினாலே வின்னர் அமுதவாணன் 11.75 லட்சத்தோட எடுத்துக்கிட்டு 103வது நாள் வீட்டை விட்டு வெளியேறினாரு. பிக் பாஸ் சீசன் 7ல பூர்ணிமா 16 லட்சம் பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு 96வது நாள் வீட்டை விட்டு வெளியேறினாங்க. பிக் பாஸ் சீசன் 8க்கு பணப்பெட்டிக்கு டாஸ்க் வச்சாங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே ஒரு குறிப்பிட்ட தூரத்துல பணப்பெட்டியை வச்சுட்டாங்க. பெட்டிக்குள்ள இருக்கிற பணத்துக்கு ஏத்த மாதிரி தூரம் அதிகரிக்கப்பட்டுச்சு. பிக் பாஸ் போட்டியாளர் ஓடி போயிட்டு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திரும்ப வந்துட்டா அந்த பணப்பெட்டி அவங்களோடது. அப்படி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள திரும்ப வரலன்னா அந்த பணப்பெட்டியும் அவங்களோடது கிடையாது, அவங்களும் எலிமினேட் செய்யப்படுவாங்கன்னு அறிவிச்சாங்க. இதுல முத்துக்குமரன் 50,000, ரயான் 2 லட்சம், பவித்ரா 2 லட்சம், விஷால் 5 லட்சம் இருந்த பணப்பெட்டிகளை முறையை எடுத்துக்கிட்டு வெற்றிகரமா வீட்டுக்குள்ள குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்துட்டாங்க. சௌந்தர்யா 5 லட்சம் பணப்பெட்டி எடுக்க ஓடி வேலைக்காகாதுன்னு தெரிஞ்சதும் பாதியிலே வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஜாக்லின் இருக்கிறதுலே கடினமான 8 லட்சம் பணப்பெட்டி எடுக்க தைரியமா முயற்சி செய்து வெறும் 2 வினாடிகள்ல டாஸ்க்ல தோல்வி அடைஞ்சாங்க. இதன் மூலம் தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுல முதல் முறையா டாஸ்கால வெளியேற்றப்பட்ட கண்டஸ்டன்ட் ஆனாங்க ஜாக்லின். இந்த பிக் பாஸ் சீசன் 9ல டைட்டில் வின்னர் ஆகியிருக்க வேண்டிய கானா வினோத் தன் குடும்ப கஷ்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு 18 லட்சம் பணப்பெட்டியோட 96வது நாள் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காரு. அவன் அவருக்கு தெரியாது, உள்ள இருந்திருந்தா அவர் தான் வின்னர்னு. கானா வினோத் பணப்பெட்டி எடுத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு, கானா வினோத் அவர்களது இடத்துல நீங்க இருந்திருந்தீங்கன்னா என்ன முடிவு எடுத்திருப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.